தெய்வ சேக்கிழார் பெருந்தகை பெரிய புராணத்தில் எந்த ஒரு பெண்ணையும் தலையிலிருந்து கால் வரைக்கும் அப்படியே ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு உறுப்புகளாக விரித்து சொல்லவே இல்லை. ஆனால் பூம்பாவையை சொல்லுகிற இடத்தில் மட்டும்தான் தலையில தொடங்கி கால் வரைக்கும் அந்த கூந்தல் எப்படி இருந்தது, நெற்றி எப்படி இருந்தது, ஒவ்வொரு உறுப்புகளாக சொல்லிக்கிட்டே வந்தார். உரையாசிரிய பெருமக்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. ஏயா சேக்கிழார் பெருமான் எந்த பெண்ணையும் இப்படி பார்த்து சொல்லலையே, இந்த பூம்பாவை மட்டும் ஏன் இப்படி மேலேருந்து கீழே வரைக்கும் இப்படி சொல்லலாமா அப்படிங்கும் பொழுது உரையாசிரியர்கள் எழுதுகிறார்கள், மற்ற படைப்புகளெல்லாம் பிரமனுடைய படைப்பு, எனவே சொல்லலை, இது சிவம் செய்த படைப்பு, எனவே அந்த பெண்ணை தலையிலிருந்து கால் வரைக்கும் அந்த அழகை சொல்லி இருக்கிறார், எனவே அருளால் சொன்னார். அருளால் வந்த பெண் என்பது இந்த படைப்பு பிரமன் படைத்த படைப்பல்ல, அதுக்கு ஆயுட்காலம் முன்னே முடிந்து விட்டது. இப்பொழுது ஞான சம்பந்த பெருமான் வழி சிவம் படைத்து கொடுத்ததுனால, சிவம் கொடுத்தது என்பதனால் சேக்கிழார் பெருந்தகை அந்த பெண்ணை முழுமையாக சொன்னார் என்று சிவக்கவி மணி என போற்றப்பெறுகிற சி கே எஸ் ஐயா அவர்கள் தன் உரை குறிப்பில் பதிவு செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே இது திருவருள் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த வரலாற்றை நமக்கு கொடுத்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது.